Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to three six nine tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த பத்து நாட்கள் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய செய்திகள், ஓகேவா? என்ன ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தோணுது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் இந்த next ten days. Okay, so let's see. Shuffle பண்ணிட்டேன் ஏற்கனவே, பார்க்கலாம். Please spirit, what about the messages from angels for my collective? Hmm. Love yourself, others, and every situation, no matter what the outward appearance may be. Unconditional love வந்துட்டு உங்களே கொடுக்க சொல்கிறாங்க, உங்களுக்கு அவங்க கொடுக்க போகிறாங்க. அதர்வைஸ் உங்களுக்கான ஒரு அன்கண்டிஷ்னல் லவ் உங்களை தேடி வரும் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. ஸோ நீங்கள் வந்து உங்களே முதல்ல லவ் பண்ணுங்கள், அண்ட் then மற்றவங்களையும் லவ் பண்ணுங்கள், ரைட்? அதாவது உங்களுக்கான அந்த ஒரு அஃபெக்ஷனை காட்டுங்க. ஒரு ஒரு சூழ்நிலையும் நீங்கள் லவ் பண்ண போகிறீங்க, விரும்பி ஏற்றுக்கிட்டு நடந்துக்க போகிறீங்க. ஓகே, அந்த மாதிரி சொல்கிறாங்க ஒரு விஷயம். ஒரு ஒரு சூழ்நிலையும் அப்போ நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி அமைய போகுது, அப்படி தானே அர்த்தம்? நீங்கள் விரும்புகிற மாதிரி அமைய போகுது, ஓகேவா? You are experiencing enormous change right now, which brings great blessings, transformation. ஒரு பெரிய மாற்றத்தை வந்து தரப்போகிறாங்க. ஓ my God, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தரப்போகிறாங்க. ஸோ இது என்ன? You are a magical person who can manifest your clear intention into reality. So இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிற விஷயத்தில் அது ரியாலிட்டிக்கு கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு இன்ப அதிர்ச்சி தான் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட்டு பத் டென் டேஸில் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்க போகிற மெசேஜஸ், ஐ மீன் இன்ப அதிர்ச்சி என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், right? So next one second, அடுத்ததான் நம்ம இந்த கார்ட்ஸ் எடுத்துக்கலாம், இந்த deck, another deck. So let's see angels உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டென் டேஸில் கொடுக்க போகிற இன்ப அதிர்ச்சி என்ன? கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. What is this? Cow's tail. Hmm Dangers will be warded off, accomplishment of desire, blessings of Goddess Lakshmi. So cow வந்துட்டு நம்ம கடவுளாக நினச்சி கும்பிடுவோம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து லக்ஷ்மியோட கடாட்சகம் உங்களுக்கு அமைய போகுது. பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. வரவேண்டிய மணி வரப்போகுது. ஜாப் வந்து ஒரு பிஸ்னஸில் ஒரு க்ரோத் இருக்கும். ஜாபில் வந்துட்டு ஒரு நியூ ஜாப் தேடிட்டுருக்கீங்க, இல்லை ஜாபில் ஒரு ப்ரமோஷன், ஸோ அந்த மாதிரியான ஒரு குட் நியூஸ் எல்லாம் வந்துட்டு பார்க்க முடியுது. Feather, black and white. So protection from evil, crown will be yours, wisdom. So கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரொடெக்ஷன், உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை மனிதர்கள் சூழ்நிலைகள்லேருந்து பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்க. நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களை சுற்றி இருக்கவங்க யாரெல்லாம், அவங்களாம் யார், எப்படிப்பட்டவங்க அப்படின்ற ஒரு நாலேஜும் உங்களுக்கு வரப்போகுது. க்ரௌன் will be யோர்ஸ்ன்றாங்க, கிரீடம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கான ஒரு நீங்கள் பெருமை ப உங்களை பெரும் உங்களை பெருமைப்படுத்தி பார்க்க போகிறாங்க ஏஞ்சல்ஸ். ஓகே, மற்றவங்க வந்து உங்களை வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. லோட்டஸ், வாவ், அருமையான விஷயம். இங்கேயும் லக்ஷ்மி பார்க்குறோம். Family time and happiness, partying time ahead, abundance, new house possibility. புது வீடு வாங்கலாம் ஒரு சிலர். புது வீடு பால் காய்ச்சறது இந்த மந்த் பண்ணுவாங்களா பார்த்துக்கோங்க. மேபி அது ரிலேட்டடான விஷயங்கள். ஸோ அபண்டன்ஸ், எல்லா விதமான வளங்களும் வந்துட்டு வரப்போகுது. ஃபேமிலிக்குள்ளே ஃபேமிலிக்கான ஒரு டைம் ஒதுக்க போகிறீங்க, ஒரு ஹாப்பினஸ் வந்து பார்க்க போகிறீங்க. ஓகே, பார்ட்டிஸ் அந்த மாதிரி அட்டன் பண்ணலாம் சில பேர், அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் பார்ட்டி கொடுக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ஹாப்பினஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து தெரியுது. ஓகே, ஸோ ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Next ten days. Codependency, addiction are affecting your romantic life. So உங்கள் ரொமான்டிக் லைஃப்பில் உள்ள அந்த அடிக்ஷனை வந்து நீங்கள் விடணும். ஓகேவா? அதுதான் உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஊடலை வந்துட்டு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது, ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். ஓகே, ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருக்கிறீங்க எதை எடுத்தாலும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். அதனால உங்கள் மனசு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஆஃப் சைடு போகுது. அப்புறம் அது தாக்க தானே செய்யும், அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அதிகமாக டிபெண்ட் பண்ணி இல்லாமல் உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு அந்த லவ் லவ்வாகவே இருக்கும். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் உங் அவங்கள அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? So what about the next message? Finances and career ரிலேட்டடாக உங்கள் லவ் லைஃப்பில் வந்துட்டு சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்க வாஸ் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது போயிட்டு இருந்தால் அதையே யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம், அதையே வச்சு பேசிட்டும் இருக்க வேண்டாம். ஓகேவா? அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றது தான் இங்கே சொல்கிறாங்க. What else? Release your ex. Time has come to clear your energy. சில பேருக்கு வந்து நியூ லைஃப் இல்லை new proposal or new love வந்துட்டு இருக்கலாம். நீங்கள் இன்னும் பழசையை பிடிச்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. மேபி ஒரு சிலர் நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருந்த மணி ரிலேட்டடாகவும் பழசை பிடிச்சிட்டு இருக்கலாம். ஒரு சிலர் இன்னும் ஹீல் ஆகிட்டு வெளியே வராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்கள வந்துட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போதைக்கு உங்களுடைய இமோஷன்ஸ் ரொம்ப டிபெண்ட் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா, அட்லீஸ்ட் அந்த இமோஷன்ஸை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். Express your love, go ahead and make the romantic gesture. So கண்டிப்பாக உங்களுடைய லவ்வை நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான ஒரு காலங்களை ஏஞ்சல்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் பார்க்கலாம். What about your relationship? Embrace your emotions, allow your feelings to surface and be accepted. Okay, உங்களுக்கு வர ஃபீலிங்ஸோடு நீங்கள் முட்டி மோதிட்டு இருக்க வேண்டாம். You just அதை விடுங்க, அப்படியே வரட்டும், அந்த ஃபீலிங்ஸ் வந்து போகட்டும். அவங்க லவ் ஃபீலிங்ஸ் இருக்குதா, அது நீங்கள் வந்து மேபி தேவையில்லை தேவையில்லை அப்படின்னு மனசில் குழப்பிட்டு இருக்கலாம். மேபி சிலர் அந்த அந்த ஃபீலிங்ஸ் வந்து ஒன்றும் அதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. Actions speak loudly. Express your love through actions. ஏற்கனவே பார்த்தோம் எக்ஸ்ப்ரெஸ் your love சொன்னாங்க. ஸோ மேபி ஒரு சிலர் நீங்கள் அடுத்த டென் டேஸில் உங்கள் லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. நோ கான்டாக்டாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், புது பர்சனாக இருக்கலாம், உங்கள் க்ரஷ்ஷாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். உங்கள் லவ்வை நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு ஹாப்பினஸ் உங்கள் லவ்க்குள்ளே கொண்டு வரப்போகுது. Be supportive, make a genuine effort. Okay, அதாவது உங்கள் பர்சனுக்கு டு ஷோ your care, உங்கள் கேரிங்கை வந்து காட்டுங்க. எப்படி அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறீங்க, இருங்க அப்படின்றாங்க. இல்லை அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. அது மேபி உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்க வாய்ப்பு இருக்குது. Okay, finally ans answers from angels. உங்கள் கேள்விகளுக்கான பதில் கொடுக்க வராங்க. You are ready. நீங்கள் ஏதோ ஒன்று கேட்டிருக்கலாம், இது நடக்குமா நடக்காதா. எப்போ நீங்கள் தயாராகிறீங்களோ அதுக்கு அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். Take action again. ஏற்கனவே அங்கே சொல்லிட்டாங்க, உங்களை தான் ஆக்ஷன் எடுக்க சொல்கிறாங்க.
ட்ரஸ்ட், நம்பிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஆக ஆக மொத்தத்தில் பாசிட்டிவாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியத்தை உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து நடத்தி கொடுப்பாங்க உங்கள் மூலமாகவே. ஓகே, அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். So thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? I meet you my next video. Take care. Bye.